Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி கருவேப்பிலை தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை ஒரு கப் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 4 மிளகாய் வத்தல், ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம். கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சூடாயிட்டு இதில் நாம் எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் குடிச்சு கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வந்துட்டு இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். கருவேப்பிலையை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. அதே கடாயிலே 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற உளுந்தம்பருப்பை சேர்த்துக்குவோம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன். இப்போ இதை நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட நாம் எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி, ஜீரகம் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வறுபட்ட உடனே, இது ஆறின உடனே நாம் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி சேர்க்காம பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நாம் வறுத்து எடுத்ததெல்லாம் நல்லா ஆறிட்டு இதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட நான் 10 பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நான் திரிச்சு எடுத்துகிட்டு வர போகிறேன். பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நாம் வறுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். மாதிரி தண்ணியை சேர்க்காம பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதே கடாயிலே 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் நான் புளியை கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளி எடுத்து கரைச்சி எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லத்தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெல்லம் போட இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் வெல்லத்தை தவிர்த்திடலாம். இந்த இனிப்பு புளிப்பு சுவையோட இந்த கருவேப்பிலை தொக்கு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். மாதிரி புளி தண்ணி நல்லா கொதிச்சு வந்த பிறகு நாம் திரிச்சு வச்சிருக்கிற இந்த கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம கலந்து விட்டுலாம். உங்களுக்கு எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த தொக்குக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன். நாம் இதில் ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நாம் இதை கொஞ்சம் கிண்டி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை தொக்கு இந்த மாதிரி சுருளை வதக்கிக்கோங்க. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா இதை கிளறி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட கருவேப்பிலை தொக்கு சூப்பராக தயாராகிட்டு இது பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது, சாப்பிடவும் நல்லா இருக்குது. இது வந்து நீங்கள் இட்லி, தோசை அது கூட சாப்பிட நல்லாயிருக்கும். பிளைன் ரைஸ் கூட இது நீங்கள் சேர்த்து 2 ஸ்பூன் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழம்பே வைக்க வேண்டாம், இதை வச்சே நம்ம சாப்பிடலாம். இது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளோ நாளாலும் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லெண்ணெய் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்தா தான் இதுக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும், லாங் டைமாகவும் இது வரும். நீங்கள் தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக சேர்க்காதீங்க. அது நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது அது உறைஞ்சு போயிடும், ஒயிட் கலர் ஆயிரும். அப்போ நமக்கு பார்க்க நல்லாவும் இருக்காது, சாப்பிடவும் டேஸ்ட் இருக்காது. நல்லெண்ணெய் மட்டும் இதுக்கு சேர்த்து செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.